Hi friends, welcome to Shree Nandhini cooking channel. இப்போ தக்காளி சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. கொஞ்சமாக உளுத்த பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பாசி பருப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மூணு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகா, அப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழை என்கிட்ட இருந்துச்சு, அதை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா ஓரளவுக்கு வதங்கணும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு மீடியமாக வதங்கணும். இது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சமாக தேங்காய் சில் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் அடைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இது இட்லி, தோசைக்கு அப்புறம் நல்லா ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய். சுவையான.